ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் வந்து ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வந்து பாட்டி வந்து ராதிகாட்ட கேட்குறாங்க, இப்போ வந்து வாமிட்டிங் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து ஊறுகாய் பண்ணிகிட்ருக்காங்க. ராதிகாவுக்கு வந்து அதை சாப்பிட்ணும் போல் இருக்குது. உடனே வந்து கேட்குறாங்க, ஊறுகாவா அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்றாங்க. என்ன கொஞ்சம் கொடுக்குறீங்களா அப்படின்றது இவங்களும் கப்பில் கொடுக்குறாங்க. அதை ரசித்து ரசித்து சாப்பிட்றாங்க. பாக்யாவுக்கு ஒரே டவுட்டாகவே இருந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயூ வீட்டுக்கு வராங்க. மயுவுமே அதை பார்த்துட்டு என்ன நீங்கள் வெறும் புளிப்பாகவே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதையும் பாக்யா கவனிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாடியில் வந்து அவங்க அம்மாட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க ராதிகா. என்ன பண்ணாலும் வாமிட்டிங்கே நிற்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. லைட்டாக வந்து தலை வேற அவங்களுக்கு சுற்றுது. பாக்யா வந்து பக்கத்தில் இருக்காங்க. அவங்க வந்து பிடிச்சிடுறாங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா, நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா ஏதோ எனக்கு வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரியே டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாக்யா. உடனே ராதிகா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நான் டாக்டர்கிட்ட போனேன், கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராதிகா இப்படி சொல்கிறத கேட்டுட்டு பாக்யா வந்து அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. சரி, என்ன ஒரு எம்பாரசிங்கான மூமெண்ட் இல்லைங்களா? இதுக்கு மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா ராதிகாவும் கோபியும் பாக்யாவோட வீட்டில் தங்கியிருக்கிறது கொஞ்சம் கூட வந்து நல்லதே இல்லைங்க. கொஞ்சம் கூட அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. அவங்க இப்பயே கிளம்பி போயிடணும். பாக்யாவுக்கு எப்படி இருக்கும், என்ன தான் டைவர்ஸு எது டைவர்ஸ் ஆகிடுச்சு அப்படின்றதுனாலும் அவங்க முதல்ல இங்கே தங்கியிருக்கிறதே தப்பு. வீடு வந்து பாக்யா பேரில் இருக்குது. இந்த பாட்டி வந்து பேனிக் அட்டாக் வந்துருச்சு பேனிக் அட்டாக் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பையனை கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இப்போ வந்து அவங்கள பார்க்கும்போது பாக்யாவுக்கு எப்படி இருக்கும்? இப்போ ராதிகாக்கும் கோபிக்கும் வந்து கொஞ்சம் கூட சுடுசுரனே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அதெல்லாம் ஒரு பெருசே கிடையாது. இப்போ வகை வகையாக பாக்யா சமைச்சு போட்டாலும் இந்த ராதிகா வந்து வெக்கமே இல்லாமல் சாப்பிடுவாங்க. அதிலெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. ஆனால் பாக்யாவுக்கு வந்து எப்படி இருக்கும், அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? ஸோ அதனால் இனிமேவாது வந்து ராதிகா அந்த வீட்டை விட்டு போனால் நல்லதுன்ற மாதிரி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே பாக்யலட்சுமி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ராக் போகிறது ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம், நல்லாவே இல்லை. அதே மாதிரி பழனிசாமியோட ட்ராக்கும் வந்து நல்லாவே இல்லை. ஸோ கொஞ்சம் பாக்யா வந்து பிஸ்னஸில் முன்னேற மாதிரி காட்டி சீரியலை முடிச்சிட்டா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். பார்க்கலாம் என்ன தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாக்யா வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ ராதிகா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாதுங்க. இவங்க சமைச்சு போட்டாலும் போடுவாங்க, நம்மளால தான் பார்க்க முடியாது. சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபுல் எபிசோடை பார்த்து என்ன தான் நடக்குதுன்னு தெரிஞ்சுப்போம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.